வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உயில் குறித்து சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 10/7/2024 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர்கள் விக்ரம்நாத் பெஞ்ச் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு உயிலானது சந்தேகத்திற்கிடமானது, அதை எழுதி கொடுத்ததில் முரண்பாடுகள் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் பட்சத்தில் அந்த உயிலின் அடிப்படையில் கிரயம் பெற்ற நபர்களை போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியுமா? டிபி ஆக்ட் பிரிவு 41இன் பலன் அந்த கிரயதாரர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக எங்கிட்ட ஒரு வழக்கு வந்திருக்கு, அதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வழக்கின் தீர்ப்பு உங்களுக்கு ஈஸியாக புரியும். எங்கிட்ட ஒரு வில் சம்பந்தமாக ஒரு வழக்கு வந்திருக்கு. இப்போ தான் நான் வழக்கை போட போகிறேன். அந்த வழக்கில் எப்படின்னா, தந்தைக்கு மொத்தம் 6 பிள்ளைகள் இருக்கிறாங்க. தந்தை உயிரோடு இருக்கும்போதே 2 பெண் பிள்ளைகளுக்கும் மூத்த ஆண்மகனுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிடுறாரு. அப்படி திருமணம் செய்து வைத்ததற்கு பின்பாக அவர் ஒரு உயில் எழுதுறாரு. அந்த உயிலில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே என் 2 பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கும் மொத்தம் 3 பசங்க. அதில் ஒரு பையன் என்னுடைய சொல் பேச்சு கேட்காமல் ஊர் சுற்றிட்டு வர்றான். அதனால் நான் அவனுக்கு சொத்து கொடுக்க விரும்பலை. எனக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை நான் 2 ஐட்டமாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்றாவது ஐட்டத்தை என் மூத்த மகன் அடைந்து கிடணும், ரெண்டாவது ஐட்டத்தை என் இளைய மகன் அடைந்து கிடணும் அப்படின்னு சொல்லி உயில் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிடுறாரு. இப்போ அந்த ரெண்டாவது பையன்தான் நம்மளுடைய கிளைண்ட்டு. இந்த சூழ்நிலையில் உயில் எழுதி வைத்ததுக்கு அப்புறம் அந்த உயிலை எழுதி வைத்த தந்தை அந்த உயிலின் பயனாளிகளான 2 பசங்களும் சேர்ந்து சகோதரிக்கு திருமணம் பண்ணி வைக்காங்க. அப்போ திருமணம் பண்ணும் பொழுது முழு செலவையும் மூத்த அண்ணன் ஏற்றுக்கிறாரு. இளைய பையனுடைய நம்ம கட்சிக்காரருடைய பங்கு வந்து ஒரு 1 லட்சம். அந்த டயத்தில் அவர்கிட்ட காசு இல்லாததுனால, அண்ணன் நீங்கள் வந்து முழு செலவையும் செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, நான் 1 லட்ச ரூபா உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. மூத்த அண்ணனும் ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி திருமணம் பண்ணி வச்சிடுறாரு. நம்ம ஆள் திருமணம் முடிந்த பிறகு அவருக்கு திருமணம் நடக்கு. அதன் பிறகு பொண்டாட்டியை கொண்டு பெற்றோர் வீட்டில் விட்டுட்டு அவர் வெளியூருக்கு கூலி வேலைக்கு போயிடுறாரு. இந்த சூழ்நிலையில் அண்ணங்காரன், நீ எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தங்கச்சி கல்யாணத்துக்காக செலவு செய்த வகையில் தரணும்லா, அதற்காக நீ ஒரு கடன் உறுதி பத்திரம் எனக்கு எழுதி பதிவு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஆளை சப்ரிஜிஸ்ட்ரார் கூட்டு போகிறாரு. கூடவே அப்பாவையும் கூட்டு போகிறாரு. கூட்டு போய் ஒரு டாக்குமெண்ட்டாக போட்டிருந்தாங்க. நம்ம ஆள் கடன் உறுதிமொழி பத்திரம் தான் எழுதி கொடுக்கணும்னு சொல்லி பதிவு பண்ணிடுறாங்க. இந்த பதிவெல்லாம் நடந்தது 2003.
இப்போது அவர் வந்து சொத்துக்களை பொறுத்து அண்ணனுக்கு ஏற்கனவே ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சி இந்த சொத்துக்களை அடமானம் வச்சு வங்கியில் கடன் வாங்குவதற்காக அண்ணங்கிட்ட போய் அசல் உயிலை கேட்குறாரு. அப்போ அண்ணன் சொல்கிறாரு, உனக்கு சொத்தே கிடையாது, ஏற்கனவே அப்பா மொதல் உயிலை ரத்து பண்ணிவிட்டு எனக்கு இரண்டாவதாக ஒரு உயிலை எழுதி தந்துட்டார், முழு சொத்தையும் எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம ஆளுக்கு தெரியுது, கடன் உறுதி மொழி பத்திரம் எழுதி தாரேன்னு கூப்பிட்டு போய் சப்ரிஜி ஆஃபீஸில் ஒரு உயிலை பதிவு பண்ணிட்டார் அப்படின்னு. நம்ம ஆளுக்கு எழுத படிக்க தெரியாது. அதில் அட்டஸ்டிங் விட்னஸும் அவர் தான், ஐடென்டிஃபை விட்னஸும் அவர் தான் போட்டிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நாம் லீகல் நோட்டீஸ் விட்டோம். அவங்க ஒரு 3 பக்கத்தில் மட்டும் 3 பேராகிராஃபில் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. அந்த இரண்டாவது உயிலை வச்சு அண்ணன் ஒரு பாதி சொத்தை மூணாவது நபர் ஒருக்கு விற்றுட்டார். இந்த மூணாவது நபர் என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, நான் எல்லா டாக்குமெண்ட்டையும் பார்த்து தான் சொத்தை கிரையம் வாங்கியிருக்கேன், அதனால் சொத்துக்கு நான் தான் ஓனர் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த வழக்கில் கேள்வி, 2 உயில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு உயில், இரண்டாவதாக ஒரு உயில். இந்த 2 உயிலில் எந்த உயில் செல்லும்? முதல் உயிலை கண்டிப்பாக அண்ணன் ஒத்துக்கொள்வார், அப்போ அதை நிரூபிக்க வேண்டியதில்லை. உயில் ரெண்டாவது உயில் பிரகாரம் அவர் முழு சொத்தையும் கேட்குறாரு, அப்போ அவர் தான் அந்த உயிலை நிரூபிக்கணும். இதுக்கடையில் ரெண்டாவது உயிலின் அடிப்படையில் சொத்தை ஒருத்தர் கரையை வாங்கியிருக்காரு, அவர் வந்து bonafidepurchaser ஆவாரா, அவரை வந்து ஒரு நல்லெண்ண கிரையதாரராக கருத முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய சங்கதி. வழக்கு இனிமே தான் தாக்கல் பண்ணணும். அது தொடர்பாக ஏதாவது வழக்கு தீர்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இது. இந்த வழக்கில் கண்ட தீர்ப்பும் இப்போ நான் சொன்ன பிரச்சனையில் கண்ட சங்கதிகளும் ஒரே மாதிரியானவை. இந்த தீர்ப்பை நிச்சயமாக நான் சொல்கிற அந்த வழக்கில் பயன்படுத்தலாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் தோட்டாராம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் வாதி. பிரதிவாதிகள் வந்து 5 பேர் இருக்கிறாங்க. விக்ரம் சிங், சரோஜ் குமாரி, தர்ணாதேவி, பங்கஜ் குமார், பவன்குமார். இந்த மூணாவது பிரதிவாதி தர்ணாதேவி யாருன்னா இந்த வாதியினுடைய அண்ணன் மகள். இப்போது அந்த வாதியான தொட்டாராம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து பெல்லிராம் அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் வேறு யாரும் அல்ல, என் அப்பாவின் உடன் பிறந்த சகோதரர். இந்த வழக்கில் கண்ட மூணாவது பிரதிவாதி பெல்லிராமின் மகள். அவங்கள ஒரு ஃபார்மல் பார்ட்டியாக தான் அந்த வழக்கில் சேர்த்துருக்கேன். அவங்களுக்கு எதிராக நான் எந்த பரிகாரமும் கேட்கலை.
இந்த வழக்கு சொத்தை பெல்லிராம் உயிரோடு இருக்கும்போதே நான் தான் விவசாயம் செஞ்சு அனுப்பிச்சிட்டு வந்தேன். கூடவே பெல்லிராமையும் நான் தான் பராமரிச்சுட்டு வந்தேன். அதனால் என் மீது இருந்த அன்பு மற்றும் பாசத்தின் காரணமாக பெல்லிராம் தன்னிச்சையாக யாருடைய தூண்டுதலுமின்றி சுய சிந்தனையுடன் எனக்கு 12/12/1988 வழக்கு சொத்தை பொறுத்து ஒரு உயிலை எழுதி அதை சப்ரிஜிஸ்டரில் பதிவும் செஞ்சார். அதன் பிறகும் நான் பெல்லிராமாக கவனிச்சுட்டு வந்தேன். இந்த சூழ்நிலையில் பெல்லிராம் வந்து 11/7/1994 இறந்து போனார். அவர் இறந்த பிறகு அவர் எழுதி வைத்த உயில் ஊர்ஜிதத்துக்கு வந்து வழக்கு சொத்தை நான் அனுப்பிச்சிட்டு வர்றேன். பெல்லிராம் உயிரோடு இருக்கும்போது சரி, அவர் இறந்த பிறகும் சரி, சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி வழக்கில் சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இடையூறு செய்ய முயற்சி பண்ணார். அதன் பிறகு தான் நான் விசாரித்தேன், இந்த ஒன்றாம் பிரதிவாதிக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்னு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அவர் 16/5/1994 தேதியிட்ட பெல்லிராம் ஒரு உயில் எழுதி கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் தான் அவர் இடைஞ்சல் செய்கிறாருன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஒன்றாம் பிரதிவாதிக்கு பெல்லிராம் எழுதி கொடுத்ததாக கூறப்படும் அந்த 16/5/1994 தேதியிட்ட உயில் உண்மையானதில்லை, அது போலியான உயில். அந்த உயிலை ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி வைக்க பெல்லிராமுக்கு எந்த ஒரு ஆர்வமும் இல்லை. அந்த போலி உயிலை பயன்படுத்தி இந்த ஒன்றாவது பிரதிவாதி இந்த வழக்கில் கண்ட 2, 4, 5 பிரதிவாதிகளுக்கு சொத்துக்களை மோசடியாக விற்பனை செய்திருக்காரு. அதன் அடிப்படையில் அவங்க பேருக்கு பட்டாக்களையும் பெயர் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்குள்ள 16/5/1994 தேதியிட்ட உயில் வந்து ஒரு மோசடியான உயில். அந்த உயிலின் அடிப்படையில் 2, 4, 5 பிரதிவாதிகள் வாங்கியிருக்கிற கரையம் செல்லாது, எனது சொத்துரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. எனவே இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதனைத் தொடர்ந்து என் சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாது என 1, 2, 4, 5 பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிட வேண்டும். அதே போல் இந்த 1, 2, 4, 5 பிரதிவாதி பெயர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட வருவாய்த்துறை பதிவேடுகள் வந்து சட்டத்திற்கு விரோதமானது என டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். அப்போ suit for declaration and injunction and revenue records also null and வாய்டுன்னு கேட்குறாங்க. இந்த வழக்கிற்கு 4, 5 பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, வாதியினுடைய வழக்கு போய் வாதி கூறும் 12/12/1988 தேதியிட்ட உயிலானது உண்மையில்லை. பெல்லிராம் 16/5/1994 ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி வைத்த உயில் தான் உண்மையானது. அந்த உயிலானது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த உயிலின் அடிப்படையில் வழக்கு சொத்தை நாங்கள் கிரையம் வாங்கியிருக்கிறோம். கிரையம் வாங்கிய காலத்திலிருந்து இந்த வழக்கு சொத்து எங்களுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கு சொத்தை நாங்கள் கிரையம் பெற்ற பிறகு வருவாய்த்துறை பதிவேடுகளை எங்கள் பேருக்கு மாற்றி எங்கள் அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வர்றோம், வாதிக்கு இந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் இல்லை, அதனால் வாதியோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. 1, 2 பிரதிவாதிகள் தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன போடுறாங்கன்னா, அந்த 4, 5 பிரதிவாதிகள் வந்து என்ன ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்களோ அதையே அப்படி காப்பி பண்ணி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. மூணாவது பிரதிவாதி பெல்லிராமின் மகள் வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க வாதியினோட வழக்கை ஆதரித்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பிரதிவாதிகள் தரப்பில் 5 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடு அலோ செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இரண்டாவது மேல்முறையீட்டை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 12/12/1988 தேதியிட்ட வாதியின் பெயருக்குள்ள உயில் தான் உண்மையானது. 16/5/1994 தேதியிட்ட ஒன்றாவது பிரதிவாதியின் பெயருக்குரிய உயிலானது உண்மையானது இல்லை, அது சந்தேகமாக இருக்குது. அந்த உயில் வந்து ஒரு ஜென்யூன் உயில் கிடையாது. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதியிடமிருந்து கிரயம் பெற்ற 2, 4, 5 பிரதிவாதிகளுக்கு டிபி ஆக்ட் பிரிவு 41 பயனை பெறுவதற்கான தகுதி இருக்குது. அவங்க ஒரு போனஃபைடு பர்ச்சேசரு. அதனால் 2, 4, 5 பிரதிவாதிகள் இந்த வழக்கு சொத்தில் பகுதியை வாங்கியிருக்கிற கிரயம் வந்து செல்லும். அதனால் அந்த கிரயத்தில் கண்ட விஸ்தீரணத்தில் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது, ரிமைனிங் போர்ஷன் வாதிக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி உச்சநீதிமன்றத்தில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுறாரு. ஒன்றாவது பிரதிவாதியான விக்ரம் சிங்கும் போகிறார். வாதி எப்படி போகிறாரு? போனஃபைடு பர்ச்சேசர்னு சொன்னது ஹைகோர்ட் வந்து தப்பு, உயில் போலினா போலி தானே அப்படின்னு சொல்லி அவர் அப்பீல் போகிறார். விக்ரம் சிங் என்ன போகிறாருன்னா, ஏன் உயிலை எப்படி போலின்னு சொல்லலாம், ரெண்டாவது உயில் தானே செல்லும் அப்படிங்கிற கிரவுண்டில் அவர் போகிறாரு. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? வழக்கு சொத்தை பொறுத்து வாதியின் பெயருக்கு பெல்லிராம் எழுதி வைத்த உயிலே சரியானது என முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் சொல்லிட்டாங்க. அதே போல் ஒன்றாவது பிரதிவாதிக்கு பெல்லிராம் எழுதி வைத்ததாக கூறப்படும் உயிலானது சந்தேகத்துக்கிடமானது, அது உண்மையானது இல்லை அப்படின்னு முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் சொல்லிட்டாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? ஒன்றாவது பிரதிவாதியிடமிருந்து கிரயம் பெற்ற 2, 4, 5 பிரதிவாதிகள் டிபி ஆக்ட் பிரிவு 41 பயனை பெற தகுதியானவர்கள், அவர்களுடைய கிரயம் செல்லும். இந்த வழக்கு சொத்தில் எந்த போர்ஷனை வாங்கியிருக்காங்களோ அதில் 2, 4, 5 பிரதிவாதிகளுக்கு உரிமை உண்டு, ரிமைனிங் போர்ஷன் தான் வாதிக்கு உண்டுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பானது முற்றிலும் தப்பானது.
இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கி உயர்நீதிமன்றம் ஒரு மாபெரும் தவறை இழைத்திருக்கிறாங்க. இந்த 2, 4, 5 பிரதிவாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் விட்னஸ் பாக்ஸில் ஏறி சாட்சியம் கூட அளிக்கலை. டிபி ஆக்ட் பிரிவு 41 வெளிப்படையான உரிமையாளர்கள் சொத்தை பாராதீனம் செய்வது பற்றி கூறுது. அதன்படி அசையா சொத்தில் ஆர்வமுள்ள தரப்பினரின் ஒப்புதலுடன் ஒருவர் வெளிப்படையான உரிமையாளராக இருந்து அவர்கிட்ட இருந்து கிரயம் வாங்கிய நபர்களுக்கு தான் பாதுகாப்பு உண்டு. அப்படின்னா டிபி ஆக்ட் பிரிவு 41 படி உரிமை மாற்றம் செய்பவருக்கு முதல்ல அந்த சொத்தை உரிமை மாற்றம் செய்வதற்கான அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்தை உண்மையான உரிமையாளர் மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ வழங்கியிருக்க வேண்டும். இந்த வழக்கில் வாதி 1988 தேதியிட்ட உயிலின் மூலமாக உரிமை கோர்றாரு. அப்போ அவருக்கு இந்த வழக்கு சொத்தான அசையா சொத்துல ஒரு உரிமை இருக்குது. அவர் அந்த உரிமையை வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ ஒன்றாவது பிரதிவாதிக்கு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஏன்னா வாதி தனியாக ஒரு உயில் மூலமாக சொத்துரிமை கோருகிறாரு, ஒன்றாம் பிரதிவாதி தனியாக ஒரு சொத்துரிமை கோருகிறாரு. வாதி வச்சிருக்கிற உயில் தான் செல்லும், ஒன்றாம் பிரதிவாதி வச்சிருக்கிற உயில் செல்லாதுன்னு சொல்லியாச்சு. அப்படி செல்லாது அப்படின்னு சொன்ன பிறகு அந்த செல்லாத உயிலின் அடிப்படையில் கிரைய பெற்றும் நபர்களை வந்து ஒரு போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியாது. அவர்களுக்கு டிபி ஆக்ட் பிரிவு 41 வந்து பொருந்தாது. ஆனால் உயர்நீதிமன்றம் தவறாக தீர்ப்பை வழங்கி ஒரு தவறான தீர்ப்பை வழங்கி உத்தரவிட்டு இருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இந்த டோட்டாராம் அவர் வந்து தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை வந்து நாங்கள் அலோவ் பண்ணுறோம். ஒன்றாம் பிரதிவாதியான விக்ரம் சிங் தாக்கல் செஞ்சுருக்கிற மேல்முறையீட்டை வந்து நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல்ல டிபி ஆக்ட் பிரிவு 41 என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். டிபி ஆக்ட் பிரிவு 41 என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படையான உரிமையாளர்கள் சொத்தை பாராதீனம் செய்யும் உரிமை குறித்து சொல்லுது. அப்போ வெளிப்படையான உரிமையாளர்கள் யார்? இப்போ உதாரணத்துக்கு சொத்தின் உரிமையாளர் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த சொத்து ஒருத்தருடைய அனுபவத்தில் இருக்குது. அந்த அனுபவத்தை காட்டுவதற்காக அவர் பட்டாவை அவர் பேருக்கு மாற்றிடுறாரு. இந்த உண்மையான உரிமையாளர் அதை தடுக்கலை. அந்த இடத்துல ஒரு கட்டிடமும் கட்டிடுறாரு, அதையும் உண்மையான உரிமையாளர் தடுக்கலை. அந்த கட்டடத்தை பல நபர்களுக்கு வாடகை கொடுத்து வாடகையும் வசூலிச்சுட்டு வந்திருக்காரு, அப்பவும் உரிமையாளர் தடுக்கலை. பல பேருக்கு குத்தகை கொடுத்து அந்த குத்தகை ஆவணத்தை பதிவு செஞ்சுருக்காரு, தடுக்கலை. கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸு செலுத்திருக்காரு, தடுக்கலை. கதவு எண் வாங்கியிருக்காரு, தடுக்கலை. இப்போ வெளிப்படையான உரிமையாளர் யார்?
அந்த சொத்தை அனுபவித்து வரும் நபர். உண்மையான உரிமையாளர் ஒருவர் இருக்கிறார். அப்போ அவர் வந்து இந்த வெளிப்படையான உரிமையாளர் வந்து சொத்தை அனுபவிப்பதற்கு எந்த இடைஞ்சலும் பண்ணலை, கண்ணால் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். இவர் வெளிப்படையான உரிமையாளர் தான் அப்படிங்கிறத அவர் அட்மிட் பண்ணிக்கிறார். இதன் பேர் தான் வெளிப்படையான உரிமையாளர். அப்போது உண்மையான உரிமையாளர் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஒருவருக்கு உரிமை மாற்றம் செய்ய அனுமதி அளித்திருந்து அதன் அடிப்படையில் அந்த தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு உரிமையாளராக ஆகி உரிமையாளராக ஸ்தானத்தில் இருந்து செய்கிற கிரயம் வந்து சட்டப்படி செல்லும். அவற்றிருந்து கிரயம் பெற்ற நபர்கள் bonafidepurchaser அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு திருவண்ணாமலையில் நான் ஒரு வழக்கு போட்டிருந்தேன். அந்த வழக்கில் நான் பிரதிவாதிக்கு ஆஜராகிருக்கேன். அந்த வழக்கில் நான் என்ன கட்சி பண்ணுறேன் அப்படின்னா, அதாவது பட்டா வந்து ஒருத்தர் பேரில் இருக்குது. நான் சொத்தை கிரயம் வாங்குறதுக்கு முன்பாக பட்டாவெல்லாம் சரி பார்த்து, வில்லங்கம் பார்த்து, இதர வருவாய்த்துறை பதிவேடுகளை பார்த்து இவர் உரிமையாளர்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நான் வந்து சொத்தை வாங்கியிருக்கேன். அதனால் டிபி ஆக்ட் பிரிவு 41 பிரகாரம் நான் bonafidepurchaser அப்படின்னு நான் ப்ளீ எடுக்கிறேன். அந்த வழக்கானது ஒரு பார்ட்டிஷன் வழக்கு. அண்ணன் பேரில் தான் முழு சொத்தும் இருக்குது. இப்போ சகோதரி வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ பட்டா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே பட்டா அண்ணன் பேரில் தான் இருக்குது. அது பூர்வீக சொத்து இப்படின்னு இதுக்கு பேர் தான் டிபி ஆக்ட் பிரிவு 41 அப்படிங்கிறது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வாதி பேருக்கு ஒரு உயில் இருக்குது, ஒன்றாம் பிரதிவாதி பேருக்கு ஒரு உயில் இருக்குது. ஒரு உயிலானது பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் சரி, பதிவு செய்யப்பட்ட விடாட்டாலும் சரி, நீதிமன்றத்தில் நிரூபித்தா மட்டும்தான் அந்த உயில் செல்லும். ஒரு உயில் செல்லாது எப்படி நீதிமன்றம் அறிவிச்சிட்டாங்கன்னா, அவற்றிருந்து வாங்கினவங்களை வந்து போனஃபைடு பர்ச்சேசராக கருத முடியாது, அவர்களுக்கு டிபி ஆக்ட் பிரிவு 41 பொருந்தாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லுது. இப்போ நான் முதல்ல சொன்ன வழக்கை நினச்சி பாருங்கள். அப்பா அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கு சொத்து எழுதி கொடுக்குறாரு. பிற்பாடு அண்ணன் தம்பியை ஏமாற்றி ரெண்டாவதாக ஒரு உயில் எழுதிட்டார். அதில் அவரே சாட்சி கையெழுத்தும் போட வச்சுட்டாரு. அதிலே ஐடென்டி விட்னஸாகவும் வந்துட்டார். பிற்பாடு அந்த ரெண்டாவது உயிலின் அடிப்படையில் சொத்தை விற்றுட்டார். இப்போ விற்றவர் வந்து நான் போனஃபைடு பர்ச்சேசர்னு ஒரு ப்ளீ எடுப்பார். அப்போது நீ போனஃபைடு பர்ச்சேசர் கிடையாது, ரெண்டாவதாக எழுத வேண்டிய உயில் செல்லாது, அதனால் உனக்கு சொத்தில் உரிமையை கொண்ட கிடையாது அப்படின்னு வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பு கட்டாயமாக பயன்படும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சிம்பிளான தீர்ப்பு, அதே நேரத்தில் சுவாரஸ்யமான தீர்ப்பு. நம்மள நிறைய பேர் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டு இருப்போம். உயிலை பார்த்து கிரயம் வாங்கியிருப்போம். அந்த உயில் குறித்து பிற்பாடு நம்ம கிரயம் வாங்கின பிறகு நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு நடந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போன்ற வழக்குகளை நடத்துபவர்களுக்கு இந்த தீர்ப்பானது கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.